தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. வாசஸ்தலம். யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. வாசஸ்தலம் என்றால் வசிக்கும் இடம் அல்லது வாழும் இடம் என்று பொருள்படும். கர்த்தர் என் பலன், என் கேடகம், என் இரட்சிப்புமானவர். என் தகப்பனுடைய தேவன் என்னுடைய தேவன். அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். என் யுத்தங்களை நடத்துபவர் அவரே. இரவிலும் பகலிலும் அவர் சமூகம் என்னை தேற்றுகிறது. அவருக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவர் பிரசன்னம் என்னை மூடிக்கொள்கிறது. என் பாதைக்கு வெளிச்சமான அவரை நான் என்றென்றும் உயர்த்துவேன் என்று மோசே பாடுகிறார். அவர் பாடின வண்ணமாக நாமும் இந்த தேவனை குறித்து பாட முடியுமா? பிரியரே, கர்த்தருக்கு அழகான ஆலயத்தை கட்டி முடித்த சாலொமோன் ராஜா கூறுகிறார், தேவன் மெய்யாக மனுஷரோட பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? நான் கட்டின அந்த ஆலயம் எம்மாத்திரம் என்று தாழ்மையாய் ஜெபித்தார். கர்த்தரோ, என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் ஆராதிக்கும் போதும் பாடும்போதும் நாமங்களை சொல்லி துதிக்கும் போதும் தேவாதி தேவன் தமது பிள்ளைகள் மத்தியில் வாசம் பண்ண விரும்புகிறார். நமது சரீரமே அவர் தங்கும் வாசஸ்தலமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழி நடத்திய போது மேகம் கூடாரத்தின் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது என்று பார்க்கிறோம். நமது சரீரத்திலும் அவருடைய மகிமை நிறைந்து இருந்தால் சாத்தானின் எந்த கிரியைகளும் சூழ்ச்சிகளும் நமக்குள் நுழையாதபடி நம் தேவன் நம்மை காப்பார். நமக்கு பணம், பொருள், கல்வி, ஞானம் இவை யாவற்றையும் அள்ளி வழங்கிய தேவன் தாம் வாசம் பண்ணும் இடமாக நமது இருதயத்தை கேட்கிறார். உலகம் நமக்குள் வந்துவிடக்கூடாது. தேவ மகிமை நம் மூலமாய் உலகத்துக்குள், உலக மக்களுக்குள் நிரம்பி இருக்க வேண்டும். இதற்காக இந்த வேளையில் நம்மளை ஒப்புக் கொடுப்போமா? ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நாங்கள் எப்பொழுதெல்லாம் துதிக்கிறோமோ, ஆராதிக்கிறோமோ, மகிமைப்படுத்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் உம்முடைய மகிமை எங்களை மூடிக்கொள்ளும்படியாக நீர் எங்களிலே வாசம் பண்ணி உம்முடைய கிருபையை பெருக பண்ணும்படி ஜெபிக்கிறேன். அவ்வண்ணம் செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.